ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 51வது வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யோசேப்பினுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது தன் உடன் பிறந்த சகோதரர்களின் மூலமாக அவர் எத்தனையோ உபத்திரவங்கள், கண்ணீர்கள், பாடுகள், வேதனைகளை அனுபவித்திருக்கிறார். இவைகளின் மத்தியில கூட ஆண்டவருக்கு உண்மையாய் இருந்தபடியினால் தன் தகப்பன் குடும்பத்தின் மூலமாய் நேரிட்ட எல்லா வருத்தமான சூழ்நிலைகளையும் மறந்து ஆசீர்வாதமாய் வாழும்படி தேவன் அவருக்கு அருள் புரிந்தார். நீங்களும் நானும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ வருத்தமான சூழ்நிலைகள் காணப்படலாம். கண்ணீரோடு பல நாட்களாக பல காரியங்களுக்கு நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இன்னும் நம் சூழ்நிலை மாறாமல் கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு முன்பதாக நாம் உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம் என்று சொன்னால், யோசேப்பை ஆண்டவர் எல்லா வருத்தமான சூழ்நிலையும் மறக்கச் செய்தது போல நமக்கும் தேவன் வருத்தமான சூழ்நிலைகளை மறக்கவும் மாற்றவும் செய்து நம்மை ஆசீர்வாதமாய் வாழ உதவி செய்வார். God bless you.